Hi everyone, welcome back to Sandhiya Cafe. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் நல்லா இருக்கோம். ஸோ ரொம்ப நாள் கழித்து வந்து நான் போடுற ஒரு vlog. ஏன்னா திருச்சியிலே நான் இருந்துட்டேன். லாஸ்ட் இந்த சம்மர் வெக்கேஷன் ஃபுல்லாக திருச்சியிலே இருந்துட்டேன். ஸோ அதான் இப்போ தான் வந்து vlog போடுறேன். எங்கள் திருச்சி வீட்டிலேருந்து நாங்கள் ஒரு பழமையான புகழ்பெற்ற நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ காலையில் ஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்கு வந்ததை நான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த சீரக தண்ணி போடுறது. ஏன்னா எனக்கு வந்து என்ன சொல்கிறது, சென்னையிலேருந்து திருச்சிக்கு வந்துட்டாலே ஒன்று தண்ணி பிரச்சனை ஆகிடும், ரெண்டாவது கோல்டு, ரெண்டு ஒரே டைமில் ஆகிடும். ஸோ தண்ணி பிரச்சனை வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக எங்கள் மாமனார் வீட்டில் வந்து இந்த அக்வாஃபினா ஒரு 3-4 கேஸ் வாங்கி வச்சுருவாங்க. இந்த தண்ணி மட்டும்தாங்க நான் குடிப்பேன். இதை தாண்டி வேறு எது குடித்தாலும் பயங்கரமாக த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுது. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆன்டிபயோட்டிக் போட்டு அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்குற அளவுக்கு ஆகிடும். ஸோ அதனால வந்துட்டு அக்வாஃபினா மட்டும்தான் நான் திருச்சியில் வந்தால் யூஸ் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சீரக தண்ணி போட்டுட்ருக்கேங்க. ஒரு பக்கம் கோல்டுனா இன்னொரு பக்கம் வந்துட்டு பயங்கரமாக பாடி ஹீட் ஆகிடுது. ஏனே தெரியல, ரெண்டுமே மாறி மாறி நடக்குது. ஸோ அதனால தான் சீரக தண்ணியை நான் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்கும்போதுமே நான் குடிப்பேன். பட் இப்போ நாங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் லாங்காக நாங்கள் ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ அதனால் இந்த சீரக தண்ணியை போட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சீரக தண்ணிக்காக தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். நம்மால் பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் கொஞ்ச நாளாக அந்த ஹார்லிக்ஸ் கிரேவிங்லேயே இருக்கார். வந்து நான் சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக இதுதான் லாஸ்ட்டு, திருச்சியிலேருந்து சென்னைக்கு போகும்போது இந்த ஹார்லிக்ஸ் இதெல்லாம் குடிக்கிறத நிறுத்துங்க. Because இதெல்லாம் அன்ஹெல்தி இல்லை. என்ன தான் நம்ம இது நம்ம டீ காஃபியே இப்போ எல்லாரும் வந்து அன்ஹெல்தின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இந்த மாதிரியான ட்ரிங்க்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம ரெக்கமெண்டே பண்ண முடியாது. ஸோ அதனால ஆசைக்கு நல்லா குடிச்சுக்கோங்க, இதுக்கப்புறம்லாம் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். கோயிலுக்கு வந்துட்டு மதியானம் தாங்க கிளம்ப போகிறோம். அதனால் காலையில் என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் நான் செஞ்சுருவேன் எப்போவுமே. இது என்னோடய டெய்லி ரொட்டீன் தாங்க. ஏன்னா வந்து கொஞ்ச நாளாக அத்தை மாமாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கள் அத்தை வந்துட்டு அவங்க தலை எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து கடினமாக நான் ஸ்டாப்பாக அவங்களுக்கு வேலை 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 மட்டுமே தான் இருந்தது. ஸோ எங்கள் மாமனாருக்கு ஃபஸ்ட்டு முடியாமல் ஆச்சு. அவங்கள வந்து கண்டினியூவாக கவனிச்சதில் இவங்களுக்கு முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்குற அளவுக்கு, ஐசியூவில் வச்சு பார்க்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. அதனால தான் எல்லாமே அப்படியே சென்னையிலேயே நான் வந்து விட்டுட்டு உடனே ரெண்டு பேருமே கிளம்பி வந்து இப்போ நல்லா இருக்காங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா க்யூர் ஆகிட்டாங்க.
ஏன்னா கரெக்டாக நாங்கள் டாக்டரோட ரிவ்யூஸ் அண்ட் டேப்லெட் ட்ரீட்மெண்ட் எல்லாம் நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம். இப்போ இந்த கோயில் கூட பார்த்தீங்கன்னா ஊருக்கு நான் வர்றதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி போனது தான். ஏன்னா அவ்வளோ நாளும் நாங்கள் வீட்லேயே வச்சு நல்லா கரெக்டாக அவங்கள வந்து நாங்கள் கவனிச்சு இருந்தோம். இன்றைக்கி இருக்க பிஸி வேர்ல்டில் வந்து நம்ம எல்லாருமே பணத்துக்கு பின்னாடி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை தாங்க இருக்குது. ஏன்னா அப்போல்லாம் கொஞ்சமாக சம்பாதிச்சாலே அதுவே நம்மளோட மொத்த குடும்பத்துக்குமே போதுமானதாக இருந்தது. பட் ஆனால் இப்போ அப்படி கிடையாது இல்லைங்க. ஏன்னா குடும்பத்தோட தேவைகள் அதிகமாக இருக்குது. ஸ்கூல் ஃபீஸு, வீடு, ஹோம் லோன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சுற்றி இருக்குது. ஸோ இதுக்காகவே நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து நம்ம அவங்க சொந்த ஊரில் விட்டுட்டு நம்ம வந்து வெளியூரில் வந்து வேலை பார்க்குற ஒரு சூழ்நிலை. ஏன்னா இது எங்கள் வீட்டுக்குமே பொருந்தும். ஏன்னா என் கணவர் வந்து முழுக்க முழுக்க திருச்சி பேஸ்டு தான். ஸோ அவங்க வந்து குடும்பத்துக்காக இங்கே வந்து சென்னைக்கு வந்து இங்கே செட்டில் ஆனவங்க தான். பட் ஆனால் எங்கள் மாமியார் மாமனாரால் அவ்வளோ ஈஸியாக சென்னை லைஃபுக்கு அடாப்ட் ஆக முடியல. ஏன்னா அவங்க காலங்காலமாக அந்த சைடே வாழ்ந்து பழக்கப்பட்டதுனால அவங்களால இங்கே வந்து ஒரு நாள் இருக்கணும்னா கூட ஏதோ அவங்கள விட்டு அந்த ஜீவன் பிரிஞ்ச மாதிரி உணர்வாங்க. ஐயோ அந்த ஊரில் இருக்கிற மாதிரி இல்லையே அப்படிங்கிறது. அதனாலே மோஸ்ட்லி அங்கே வரமாட்டாங்க. அண்ட் அவங்க கொஞ்சம் ஏஜ்டும் கூட. ஸோ அதனால தான் வந்து கிடைக்கிற சந்தர்ப்பங்களில் நாங்கள் அங்கே போய் அவங்க கூட இருந்து அவங்கள வந்து கவனித்து அவங்கள அக்கறையாக பார்த்துக்கிட்டு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு அவங்களுக்கு வந்து என்னதான் பணம் காசு கொடுத்தாலும் வந்து உங்க கூட வந்து புள்ள பேர புள்ள அப்படின்னு இருக்கிற சந்தோஷம் வந்து கண்டிப்பாக அதுக்கு ஈடே இல்லைன்னு வச்சுக்கோங்க எது கொடுத்தாலும். இப்படியே மனசில் பட்டதெல்லாம் பேசிக்கிட்டே போனால் வந்து உங்களுக்கு போர் அடிச்சிடலாம். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம பெற்றவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்க பாருங்க. அவ்வளோதான் நான் கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா டி நகரில் வந்துட்டு ஃபேன்சி வேர்ல்டு அப்படின்ற ஒரு ஷாப் இருக்குது. அங்கெல்லாம் நான் போனதே இல்லை. பட் ஆனால் அந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பொம்மைக்கு போட்டு விட்டுருந்தாங்க. பார்த்ததும் எனக்கும் என் ஃப்ரெண்டு திவ்யாவுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால உடனே 2 பேருமே வாங்கிட்டோம். இது ஒரு மாதிரி கலருங்க, இந்த என்ன இந்த வெந்தய கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மஸ்டர்ட் எல்லோ. ஸோ அதனால பார்த்ததும் பிடிச்சிருச்சு. இந்த சல்வாரோட ஃப்ரண்ட் டிசைனில் பார்த்தீங்கன்னா சென்டராக வந்துட்டு பார்டர் வச்சுட்டு சைடில் வந்து ஒயிட் கலரில் பேர்ல்ஸ் வந்து ஒரு மாதிரி அந்த பீட்ஸ் வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. அதை பார்த்து தான் அட்ராக்ட் ஆகிட்டோம் நாங்கள். ஸோ இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் ரெடி ஆகிட்டோம். பாருங்கள் எவ்வளோ வாட்டர் பாட்டில் எடுத்து நான் வந்து சேஃப்டி பண்ணுற காரில். ஏன்னா போயிட்டு வர வரைக்கும் இந்த தண்ணி மட்டும்தான் என்னை காப்பாற்ற போகுது. அதனால தான். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து காளிகாம்பாள் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ கொஞ்சம் லாங்காக போகிறது தானே, கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் ஆகும். அதாவது லஞ்ச் பிரேக்லாம் எதுவுமே இல்லாமலே 4 ஹவர்ஸ் ஆகும். ஸோ இப்போ லஞ்சு டைம் தான் கிளம்பியிருக்கோம் நாங்கள். அரௌண்ட் ஒரு என்ன 12 மணிக்கு தான் கிளம்பியிருக்கோம். ஸோ போகிற வழியில் எங்கேயாவது கும்பகோணத்தில் வந்து லஞ்சு சாப்பிட்டு போனோன்னா 5 மணி நேரம் கூட ஆகலாம். ஸோ அதனால ரொம்ப லாங் ஜர்னியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சாமி கிட்ட வச்சு இந்த சூடை ஏற்றிட்டு வருவாங்கல்ல, லெமன்லாம் வச்சுட்டு வருவாங்கல்ல, அதை தான் பண்ணுறதுக்கு அத்தை போயிருக்காங்க. யாருக்கோ டாட்டா காட்டுறோம். யாருக்கு காட்டுற? என்னடா சிரிப்பு, என்னடா சிரிப்பு?
போதும் போதும், உட்காரு உட்காரு.
ஆவா.
எனக்கு என்னென்னா அந்த நீர் கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி நீர் சுளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு வந்து எங்கேயா ட்ராவல் பண்ணாலே வந்துருங்க. அதனால தான் வந்து இந்த சீரக தண்ணி மட்டும்தான் எனக்கான ஒரே ரெமெடி. எவ்வளோ டேப்லெட் எவ்வளோ சிரப்பு குடித்தாலுமே எனக்கு வந்து க்யூர் ஆகலை. ஆனால் அந்த சீரக தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக குடிச்சேன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸில் எனக்கு வந்து க்யூர் ஆகிடும். ஸோ அதை நான் கண்டுபிடிச்சதுலேருந்து நான் வந்து எப்போ எனக்கு பாடி ஹீட் ஆகுது இல்லை ட்ராவல் பண்ண போகிறேன்னா நான் வந்து எடுத்துப்பேன். ஸோ அன்றைக்கும் அப்படி தான் என்னை வந்து அவ்வளோ நேரம் நான் வெளியே போனேங்க. வந்து மதியானம் 12:30 மணிக்கு கிளம்பணும், நைட்டு வந்து 11:40க்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அவ்வளோ நேரமும் எனக்கு அந்த அந்த நீர் கடுப்பு வந்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து இந்த ஒரு சீரக தண்ணி தாங்க. நகுலன் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நெய் ரோஸ்ட் வாங்கி சாப்பிட்டான். நானும் கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம், ஏன்னா நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு காரில் ஏறினதுலேருந்து ஒரு மாதிரி அந்த வாமிட் சென்சேஷனாகவே இருக்குன்னு சொல்லி படுத்துக்கிட்டு இருக்கான். நாங்கள் போன அந்த டைமும் பார்த்தீங்கன்னா வந்து வெதர் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. அவ்வளோ க்ளவுடியாக ஒரு கட்டத்தில் அப்படியே நாங்கள் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல மழை, ரொம்ப நல்லா இருந்தது வெதரு. நாங்கள் நினச்சோம் என்னடா திருச்சி அதுவும் சம்மர் டைம் வேறு அப்படின்னு நினச்சோம். ஆனால் கடவுள் வந்து எங்களுக்கு அப்படிலாம் இதில் you don't worry, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை நல்லா சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அன்றைக்கி வந்து ரொம்ப மழையாகவும் க்ளவுடியாகவும் காற்றுல நல்லா சிலு சிலுன்னு வந்துச்சு. அத்தை வந்து கரெக்ட் டைமுக்கு வந்து சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணுங்க. ஸோ அதனால வந்து அந்த ஹைவேல வந்து நவதானியா அப்படிங்கிற ஒரு பியூர் வெஜ்ஜு ஹோட்டல் ஒன்று இருந்தது. ஸோ அதனால ஓகே இப்போயே சாப்பிட்டு போய், ஏன்னா போகிற வழியில் இல்லைன்னா சங்கடமாயிடும்னு சொல்லிட்டு அங்கே போகணும். நல்லா இருந்தது, ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஃபுட்டுமே சூப்பராக இருந்ததுங்க. வெளியே வந்து மழை, இங்கே வந்துட்டு நல்ல ஒரு மீல்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டாங்க என் ஹஸ்பண்டும் என் மாமியாரும். நான் வந்து நகுலன் சாப்பிட்றது வைக்கிறது அதுதான் நான் யூஸ்வலி போவேன். ஏன்னா நான் எனக்கு தனியாலாம் ஆர்டர் பண்ணிக்க மாட்டேன். அவர் சாப்பிட்டது போக நான் மீதி இருக்கோ அதை தான் நான் சாப்பிட்டுப்பேன். ஏன்னா ஃபுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப கன்சர்னாக இருப்பேன் நான்.
ஃபோன் கேட்கக்கூடாது செல்லம்.
சீக்கிரம் பண்ணிடலாம் அப்படின்னு. சரி அப்படின்னாரு. சரிங்களா? ஸோ நம்ம சைடு இதுலேயே எனக்கு பாலாஜி நம்ம சைடு என்ன ப்ரிப்பரேஷன் குரூப்பு நம்ம இதில் சேனல்ஸில் போட்டு நீங்கள் ஃபாலோ கொண்டு வரலாம்.
ஆமா, கிட்ட ஆமா, ஓடிடுற. இது வெஜ் ரெஸ்டாரண்ட்டு, முட்டைலாம் கிடைக்காது.
நீங்கள் வாலண்டியர்ஸை, சரிங்களா?
நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்ல தான் முட்டை கிடைக்கும்.
பேஜை வச்சு நீங்கள் ஃபாலோவர்ஸ் கொண்டு.
தள்ளி விட்றாதீங்க பார்த்து. மழை பெய்யுது.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை ஊரில் இருக்கிற திருவெங்காடு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயில் தாங்க இது. இது வந்துட்டு ஒரு புதன் ஸ்தலங்க. இங்கே வந்து புதனுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஸ்தலம் இருக்குது. ஸோ அதனால நாங்களும் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு புதன்கிழமை போல தான் நாங்கள் போயிருந்தோம். நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கு பாருங்க, அதே அளவுக்கான பரப்பளவுல இருக்கக்கூடிய ஒரு கோயில் தாங்க இது. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. இந்த கோயில் வந்து கட்டுறதுக்காக ராஜராஜ சோழனும் அதே போல வந்து கரிகால சோழனும் வந்து அதிகமா நன்கொடை கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலை நல்லபடியா எழுப்பணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரலாறும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
குளம் இருக்கு. எங்க கால் அங்க தண்ணி விட்டுட்டு தான் வரணுமா?
எப்படியும் இந்த கோயிலில் ஒரு 3-4 தெப்பக்குளம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நான் பார்த்தது கிட்டத்தட்ட 3 தெப்பக்குளம் பார்த்துட்டேன். அதில் கோயிலுக்குள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா இந்த தான் ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்த குளம். ஸோ உடனே பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு முதல்ல கை காலெல்லாம் நனைச்சிட்டு அந்த தீர்த்தத்தையும் வந்து தலையில் தெளிச்சிட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நானும் என் மாமியாரும் போனோம். ஸோ நம்ம வந்து குளத்துல காலெல்லாம் நனைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணுறதுக்கான சீட்டு வந்து ஒவ்வொரு நுழைவாயிலையும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த சைடு போனதுனால நாங்கள் வந்து அங்கேயே நம்ம எடுத்து இந்த கோயிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமான், அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பாள் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சைடில் வந்துட்டு புதன் பகவான் இருக்கார். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு சிவனை பார்த்துட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை, அம்பாலையும் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு அர்ச்சனை, அதுக்கப்புறம் கடைசியாக தான் புதன் பகவானுக்கு நாங்கள் வந்து பண்ணோம். அந்த மூலஸ்தானத்துக்கு வெளியே வேணும்னா அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கலாங்க. பட் உள்ளே போனால் கண்டிப்பாக வந்து செல்ஃபோன் இல்லை கேமராலாம் அலௌடு இல்லை. ஸோ அதனால் நான் வெளியே இருக்கிறது மட்டும்தான் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன்.
ஸோ அர்ச்சனையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து நேராக வந்து புதன் ஸ்தலத்துக்கு தாங்க போகிறோம். அங்கேயே வந்து போர்டில் வச்சு போட்டிருப்பாங்க. புதன் ஸ்தலத்தில் இந்த புதன் திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இத்தனை விளக்கு ஏற்றுனா, அதாவது வந்து 17 வந்து மூலிகை விளக்கு ஏற்றுனா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த போர்ட்லேயே போட்டிருந்தாங்க. ஒரு ஃபேமிலியாக நம்ம வந்து அந்த ஒரு 17 விளக்கு நம்ம வந்து ஏற்றலாங்க. 100 ரூபாவோ 150 ரூபாவோ நினைக்கிறேன். ஸோ அது வந்து எனக்கு அவர் எக்ஸ்பிளைன்லாம் பண்ணார். அவங்களே வந்துட்டு அகல் விளக்கு, அந்த மூலிகை திரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய், வத்திப்பட்டி, இது எல்லாமே வந்து பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டாங்க. மொத்தம் 17 விளக்குல வந்துட்டு நான் பாதி ஏற்றுனேன். மீதி வந்து என்னோட ஹஸ்பண்டை தான் ஏற்ற சொல்லியிருந்தேன். ஏன்னா இது ஃபேமிலியாக தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்துட்டு நான் அவரும் வந்து பாதி பாதி ஏற்றணும். ஸோ நல்லபடியாக கோயிலுக்கு வந்து எல்லா சாமியும் பார்த்து நல்லா மன நிறைவோடு சாமி கும்பிட்டாச்சுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த கோயில். ஏன்னா வந்து இப்போ வந்து நவீன காலத்தில் வந்து என்னென்னா அந்த தரையில் வந்து பளிங்கு கல்லெல்லாம் போட்டுட்டு அப்புறம் வந்து அந்த தூண்லெல்லாம் பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. எனக்கு அங்கெல்லாம் போனால் அவ்வளோ பெருசாக மனசு ஒட்டவே ஒட்டாதுங்க. ஆனால் இந்த கோயிலை பார்க்கும்போது அப்படியே பழமை மாறாமல் அதே கருங்கல்லில் ஆன வந்து தூண்கள், அந்த கருவறைக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த டியூப் லைட்லாம் இல்லைங்க, அப்படியே விளக்கு தான் இருக்குது. அந்த விளக்கோட வெளிச்சத்துல தான் சிவபெருமான் வந்து அப்படி ஒரு அழகான ஒரு காட்சி கொடுத்து வந்து அருள் புரிஞ்சாரு. ஸோ மனசுக்கு ரொம்ப இதமா இருந்தது. நல்ல ஒரு குட் வைப்ரேஷனுங்க இந்த கோயிலில். எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்துருக்கலாம், எவ்வளோ நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுச்சு. ஆனால் வந்து கோயிலை வந்து இருட்டு ஆக ஆக சரி சீக்கிரம் ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் நாங்கள் கிளம்பிட்டோம். மனசுக்கு அவ்வளோ நிம்மதியும் சந்தோஷமும் கிடைச்சதுங்க. அப்படியே பழமை மாறாமல் இருக்கிறது தாங்க இந்த கோயிலோட தனித்துவம் நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம சந்தியா கெஃபேல வந்து மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.